Plata o plomo.
Happy Mother's Day அம்மா. I love you lot. அம்மானா அன்பு, அறிவு, அக்கறை, அதுக்கப்புறம் support. My mother is the strongest woman in the world. Mother make many sacrifice for their children and families. இப்போது யாருன்னா உங்ககிட்ட யார் உங்களோட பிக்கஸ்ட் இன்ஸ்பிரேஷன் கேட்டாங்கன்னா, பாதி பேர் என்ன சொல்வீங்க? தேசிய தலைவர்கள், அதுக்கப்புறம் விளையாட்டு வீரர்கள் தான் சொல்வீங்க. அதே நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் என்ன தெரியுமா சொல்வேன்? The biggest inspiration in the world is my mother. நான் மதர்ஸ் டே ஸ்பெஷலாக ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா? ஒரு வயிற்றுல ஒரு குட்டி குழந்தை இருந்துச்சாம். அந்த குட்டி குழந்தை கடவுளை பார்த்து கேட்டுச்சாம், நான் பூமிக்கு போனேன்னா எனக்கு யாருமே தெரியாது, சாப்பிட தெரியாது, நடக்க தெரியாது, குளிக்க தெரியாது அப்படின்னு சொல்லிச்சான் கடவுள்கிட்ட. அது கடவுள் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், கவலைப்படாத குழந்தை, என்கிட்ட நிறைய தேவதைங்கள் இருக்காங்க, அதை ஒரு தேவதை உனக்கு கொடுக்குறேன், அவங்க எல்லா வேலையும் உனக்கு செய்வாங்க, அப்புறம் உன்னை நல்லா பார்த்துப்பாங்க. அந்த தேவதை யார் உங்களுக்கு தெரியுமா? அது நம்ம அம்மா தான்.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? நம்ம அம்மா எப்படி நம்ம சின்ன வயசுலேருந்து பெரியவங்க ஆகிற வரைக்கும் நம்ம அம்மா எப்படி பார்த்துக்கிறாங்களோ, அதே மாதிரி நம்ம அம்மா வயசானதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கணும். Happy Mother's Day to all. Thank you.
Please like, share and subscribe, friends.